வணக்கம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் வேலூர் மாவட்டம், இப்போ வந்து வாணியம்பாடி நாட்றம்பள்ளி பக்கம் மல்லகுண்டா ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆந்திரா பார்ட்ரு. இந்த ஏரியாவில் நமக்கு இது 13வது சைட்டு. ஆல்ரெடி 12 சைட் 5 வருஷமாக பண்ணியிருக்கோம். 2020லேயே இந்த ஏரியாவில் வந்து பண்ணியிருக்கோம். போர் ஆழம் 500 அடி, 300 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா புது மாடல் மோட்டார் இப்போ வந்திருக்கிறது. ஹைப்ரிட் 3000 what BLDC. 300 அடி ஆழத்தில் 63mm pipe size, 2.25 delivery. எல்லாம் ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. போரில் தண்ணி வந்து 100 அடியில் ஒரே ஒரு மட்டம் கட்டாயிருக்கு. ஒரு 3 இன்ச்சு அளவு கட்டாயிருக்கு அப்படின்னாங்க. சரி, நம்ம வேறு மாடல் போடலாம் அப்படின்னா 2 ஏக்கர் காடு இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 510 அடி வயிறு அந்த தென்னை மரத்துக்கு அந்தாட்ட வீடு இருக்குது. அந்த வீட்டு மேலே தான் ஃபிட் பண்ண போகிறோம். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். இருந்தாலும் மாடியோட கைப்பிடி சவுறு மறைக்கிறதுனால தண்ணியோட ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக வருது. 8, 8.5 ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு. 10.5 ஆம்ஸ் வரைக்கும் ஓடணும். அது இல்லாமல் அது பைபேசியல் பேனலை கீழே வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். HDP hose தான் போட்டிருக்கோம். அவங்க UPVC வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த மலையை தாண்டோம் அப்படின்னா ஆந்திரா குப்பம் பார்ட்ரு. தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷர். ஒரு மணி நேரத்துக்கு 30,000 லிட்டர் எதிர்பார்க்கலாம். இந்த இதில் டைரக்ட் வாய்க்கா பாசனம் கட்டிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இருக்காது. இங்கேருந்து மேலே வீட்டுக்கு போகணும். தண்ணி ப்ரெஷர் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்டேஜ் தான் பம்பு. ஒரு ஸ்டேஜ் வந்து 50 அடி ஆழம் வேலை செய்யும். 300 அடி தான் கெப்பாசிட்டி மோட்டாரோடுது. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இங்கேருந்து 200 அடி டிஸ்டன்ஸில் போர்வெல் அந்த இடத்துல இருக்குது. 63mm pipe size. Wire வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றிட்டு வருது. இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா கீழே போகுது வயிறு. வயிறு பதிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து தீ வச்சு எரிஞ்சிருக்கு மலை ஃபுல்லாகவே. பேனல் 8 பேனல், 4 4 பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரோவுக்கும் போட்டிருக்கோம். லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி ஃபிட் பண்ணியாச்சு. கீழே கெமிக்கல் கொட்டி எர்த்திங்கும் பண்ணிட்டோம். எல்லாமே பக்காவாக. இங்கே வோல்டேஜ் சுத்தமாக கிடையாது. ஏசி இந்த மாதிரி செட்டப் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வாஷிங் மிஷின், ஏசி, இண்டக்ஷனு. அதுக்கு சுத்தமாக லைட்டுக்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக பவர் வரதில்லை. லாஸ்ட்டு கம்பம் சிங்கிள் பேஸ் லைனு வருமானு கேட்டாங்க. ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டமும் பண்ணிக்கிறதா வந்து பிளான் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. பேனல் வந்து 8 பேனல் சீரியல் பண்ணியாச்சு. பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல். பேனசோனிக் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லோடு நமக்கு வந்து ஸ்டாக் இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டாப்கான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பேனசோனிக் வந்தாலும் வரலாம். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் நமக்கு லோடு வரும். ஏப்ரல் மந்த்து தான் பேனசோனிக் நமக்கு கிடைக்கும். பேனலு பைபேசியல் 550 வாட்டு ப்ளஸ் பேக் சைடில் ஒரு 10% 605 what panel இது. டைம் 4 மணி ஆயிடுச்சு. மோட்டார் ஆன் பண்ணி பார்ப்போம் தண்ணி எப்படி வருதுன்னுட்டு.
மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. மோட்டார் 3000 watt BLDC ACDC hybrid motor. 8 வந்து 90 மீட்டர் வரும். வாட்டர் வந்து 30,000 லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம். 355 வோல்ட் வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகுது. 2700, 800, 3000, 3200, 3500, 3500 ஆர்பிஎம் போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் 5.4. 4 மணி டைம், 4 5 ஆகிடுச்சு. 5.4, 5.5. வாட்ஸ் வந்து 1640 இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுமே சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துட்டோம். சுவிட்ச் உள்ள ரெண்டு இருக்குது, சேஞ்ச் ஓவர் தனியாக இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தண்ணியோட ப்ரெஷர் ஒரு 4 அடி தள்ளி விழுது ஃபோர்ஸு. அந்த மட்டம் ஒரு 150 அடி அந்த ரேஞ்ச் வரையும் மெயின்டைன் ஆகுது. அதுக்கப்புறம் குறையிறதில்ல. அப்போ வந்து கொஞ்சம் பக்கத்தில் ஊற்றுது. இல்லை அப்படின்னா நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆஃப் பண்ணாங்கனாவே தண்ணி திரும்பணும் அந்த 50 அடி 40 அடி ரேஞ்சுக்கு ஏறி வந்து நல்லா ஹை ப்ரெஷரில் இருக்குது பாயிண்ட்டு. வாய்க்கா பாசனத்துக்கு சூப்பரான தண்ணி நல்லா அருமையாக போயிட்டுருக்கு. போயிட்டு அங்கே முன்னாடி ஒரு கால்வா இருக்குது, அந்த கால்வா வழியாக போயிட்டுருக்கு. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். தண்ணி சூப்பராக வந்துட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே நாம தான் எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்கோம். கருப்பு ஹோஸ் தான் போட்டிருக்கோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.